அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் டெல்டா மண்டல செயற்குழு கூட்டம் திருவாரூர் தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கலந்து கொண்டார். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய அவர், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் எந்த அரசியல் கணக்கும் கிடையாது என்றும், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் படிப்படியாக மூட வேண்டும் என்றும், அகில இந்திய அளவில் மதுவிலக்கு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
இவ்வளவு நாளா நான் பேசுறது நீ கவனிக்கல, இப்பதான் கவனிக்கிற. இதன் மூலமாவது திருமாவளவனுக்கும் முதலமைச்சருக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இந்த கூட்டணியை உடைத்து விட முடியாதா? திருமாவளவனை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் இது பெருசாக. நான் கள்ளக்குறிச்சிக்கு போனேன், 2 நாள் இருந்தேன். என்கிட்ட ஜனங்க வச்ச கோரிக்கை, தம்பி இந்த டாஸ்மாக் மூட சொல்லுங்க. அந்த பெண்மணிகள் விடுத்த கோரிக்கை தான் விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டமாக மாறியது. சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அவர்கள் கதறிய அந்த கதறல் என்னை ஆழமாக சிந்திக்க தூண்டியது. ஆகவேதான் சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பேச்சின் ஊடாக இயல்பான ஒரு போக்கில் மகளிர் மாநாடு நடைபெறும், மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அறிவித்தேன். இதுல எந்த கணக்கும் கிடையாது. ஒன்று, தமிழ்நாட்டில் படிப்படியாக டாஸ்மாக் மூட வேண்டும். இரண்டாவது, அகில இந்திய அளவில் மதுவிலக்கு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். இன்னும் எஞ்சிய நாட்கள் 2 வாரம் தான் இருக்கிறது. இந்த 2 வாரத்திற்குள்ளாக இதையெல்லாம் நீங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு,
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி ஆட்சிமுறை என்பது ஜனநாயகத்தின் உயர்ந்த அம்சம் என்றும், இந்த கோரிக்கை எழுப்பியதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற முழக்கத்தை, கோரிக்கையை 1999 முதன் முதலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த போதே எழுப்பிய ஒன்றாகும். இது புதிய முழக்கம் அல்ல, புதிய கோரிக்கையும் அல்ல. கூட்டணி ஆட்சி முறை என்பது ஜனநாயகத்தின் ஒரு உயர்ந்த அம்சமாகும். இது ஒரு இயல்பான கோரிக்கை. இந்த கோரிக்கையை எழுப்புவதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. இந்த கோரிக்கை எழுந்தால் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் மேலும் செழுமையடைய துவங்குகிறது என்றுதான் பொருள். தேர்தல் நேரத்தில் எமது கட்சியின் முன்னணி தலைவர்களோடு கலந்து பேசி உங்கள் கேள்விக்கு விடை சொல்வோம். நாங்கள் மக்களுடைய கோரிக்கையை பிரதிபலிக்கக்கூடிய வகையில், குறிப்பாக பெண்களின், கைம்பெண்களாக இருக்கிற குடும்பத்தை சார்ந்த பெண்களின் கோரிக்கையை பிரதிபலிக்கும் வகையில் இந்த மாநாட்டை நாங்கள் அறிவித்திருக்கிறோம், நடத்த இருக்கிறோம். நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், எப்ப வேணாலும் சந்திக்கலாம் இல்லையா? கூட்டணியில் தானே இருக்கிறோம். அதனால முதல்வர் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறாரு. அவரை பார்த்து வாழ்த்து சொல்வது அல்லது அந்த தொழில் முதலீட்டு பயணம் எவ்வாறு இருந்தது என்று விசாரிப்பதற்கு சந்திக்க இருக்கிறோம். பாரதிய ஜனதா அரசு டெல்லி யூனியன் பிரதேசத்தினுடைய முதல்வர் கெஜ்ரிவால் அவர்களை திட்டமிட்டு பழிவாங்குகிறது. அவருக்கு நெருக்கடி மேல் நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஊழல் தொடர்பான வழக்கு விசாரணையில் இருக்கிறது. அந்த விசாரணை முடியட்டும், தண்டனை உண்டா இல்லையா என்பது தீர்ப்பு சொல்லட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கையாகவே அவரையும் அவருடைய துணை முதல்வரையும் கைது செய்து பிணையில் வெளிவிடாமல் பல மாதங்கள் உள்ளே வைத்து அவருக்கு மிகப்பெரிய அளவிலே நெருக்கடியை தந்திருக்கிறது. இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை மிக இலகுவாக எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியும். இந்த சூழலில் அவர் பதவி விலகுவதாக எடுத்திருக்கிற முடிவு மிகச் சரியானது, வரவேற்கிறேன்.